சீரியல்களின் டாப் டென் லிஸ்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் டென்த் பிளேஸில் பார்த்தீங்கன்னா ஆஹா கல்யாணம் ஆறு புள்ளி அறுபத்தேழு புள்ளிகளுடன் ஆஹா கல்யாணம் சீரியல் பத்தாவது இடத்தில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது baakiyalakshmi serial. baakiyalakshmi serial ஆறு புள்ளி அறுபத்தெட்டு டிஆர்பி புள்ளிகளுடன் ஒன்பதாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது Pandian store two serial. Pandian store two serial ஏழு புள்ளி ஒன்பது புள்ளிகளுடன் எட்டாவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது siragadikka aasai. விஜய் டிவியின் siragadikka aasai சீரியல் எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகளுடன் ஏழாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது ராமாயணம். ராமாயணம் தொடர் ஒன்பது புள்ளி பதினோரு புள்ளிகளுடன் ஆறாவது இடத்தை பிடித்திருக்கிறது. அடுத்தது நம்ம marumagal serial. சன் டிவியின் marumagal serial ஒன்பது புள்ளி பதினாறு டிஆர்பி புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது சுந்தரி சீரியல். சுந்தரி சீரியல் ஒன்பது புள்ளி எண்பத்தி ஒன்பது புள்ளிகளுடன் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. அடுத்தது kayal serial. தொடர்ந்து முதலிடத்தில் இருந்த kayal serial இந்த வாரம் பத்து புள்ளி இருபத்தி மூன்று புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது சிங்கப்பெண்ணே சீரியல். இரண்டாவது இடத்தில் உள்ள சிங்கப்பெண்ணே சீரியலுக்கு பத்து புள்ளி நாற்பத்தி ஒரு புள்ளிகள் கிடைத்துள்ளன. ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்க சீரியல் பார்த்தீங்கன்னா moondru mudichu சீரியல். இந்த சீரியல் பத்து புள்ளி நாற்பத்தி ஐந்து டிஆர்பி புள்ளிகளுடன் முதலிடத்தை பிடித்துள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல் சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காமல் cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.